அன்பினிய உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் Kalainesan Annakodi. அனைத்தும் அறிவோம் எனும் யூடியூப் சேனலுக்காக நாம் கடந்த சில நாட்களாக உலகச் சமயங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்து கொண்டு வருகின்றோம். கடைசியாக நாம் கிறிஸ்தவ மதத்தின் போதனைகள், நம்பிக்கைகள், தோற்றுவித்தவர் போன்ற பலவற்றை நாம் பார்த்தோம். இன்றைய தினம் நாம் பேசவிருக்கின்ற சமயம் புத்தம், புத்த மதம். அதனை பௌத்தம் என்றும் அழைப்பர். பௌத்தம் இதில் நாம் காணவிருக்கின்றவை இன்றைய தினம் கௌதம புத்தர் அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவர் எப்படி ஞானம் பெற்றார், அதனை நாம் காணவிருக்கின்றோம். அடுத்து வருகின்ற நாட்களில் புத்தருடைய போதனைகள், அவருடைய தத்துவங்கள், புத்தருடைய இறப்பு பற்றி, எவ்வாறு இறந்தார் என்பது பற்றி அடுத்து வருகின்ற காலங்களில் நாம் பார்க்கலாம். புத்தருடைய இயற்பெயர் சித்தார்த்த கௌதமர். அவர் ஒளி பெற்றதற்கு பின்பாக, அவர் விழிப்புணர்வு அடைந்ததற்கு பின்பாக புத்தர் என அழைக்கப்பட்டார். புத்தர் எனும் பாலி மொழியின் பொருள் அவர் எழுச்சி பெற்றவர், ஞானம் பெற்றவர், விழிப்புணர்வு பெற்றவர், ஒளி பெற்றவர் என்று பொருளாகும். புத்தர் தற்போதைய நேபாளத்தின் லும்பினி என்னும் இடத்தில் பிறந்தார். அவர் கபிலவஸ்து என்னும் நகரத்தில் வளர்க்கப்பட்டார். புத்தர் சாக்கிய இனம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு இனத்தின் வழி வந்தவர். அவருடைய தந்தையின் பெயர் சுத்தோதனர், தாயார் மாயாதேவி.
இந்த சுத்தோதனர் அப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குடியரசினுடைய தலைவர். இந்த சாக்கிய குடியரசானது மிகச்சிறிய ஒரு குடியரசு நாடாகும். அந்த குடியரசு நாட்டிலே சாக்கிய இனத்தினுடைய தலைவராக சுத்தோதனர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருடைய துணைவியார் பெயர் அதாவது சித்தார்த்த கௌதமருடைய தாயார் மாயாதேவியார். சித்தார்த்தர் பிறப்பதற்கு முன்பாகவே அவரது தாயார் மாயாதேவியார் இவர் பிறப்பதை முன்கூட்டியே கனவாக கண்டுவிட்டார். இவர் பிறந்த 7 நாட்களிலேயே மாயாதேவியார் மறைந்து விட்டார். பின்பு இவரை இவருடைய சிற்றன்னை கௌதமி அவர்கள் எடுத்து வளர்த்தார். அதனால் இவர் கபிலவஸ்து என்னும் லும்பினியில் பிறந்தாலும் கபிலவஸ்துவில் வளர்ந்தார். இவரது தந்தையார் புத்தருக்கு, அதாவது சித்தார்த்த கௌதமர், அவருக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் தன்னுடைய அரண்மனையிலேயே செய்து கொடுத்திருந்தார். அதனால் சித்தார்த்தர் தன்னுடைய இளமை காலத்தில் மது அருந்தியும் மகளிரோடு போதையில் வாழ்ந்தும் அவரோடு இணைந்து வாழ்ந்தும் தன்னுடைய காலத்தை கழித்து வந்தார். இதனால் இவருக்கு வெளியுலகம் என்பது என்னவென்றே தெரியாமல் போய்விட்டது. தன்னுடைய 29 வயது வரையில் அரண்மனையினுடைய சுகபோகத்திலேயே திளைத்திருந்தார். வெளியுலகம் பற்றி ஒன்றுமே அறிந்திருக்கவில்லை. நாம் வாழ்வதுதான் வாழ்க்கை, வெளியுலகம் இதே போல்தான் இருக்கும் என்று நினைத்து அவருடைய தந்தையார் செய்து கொடுத்திருந்த அனைத்து வசதி வாய்ப்புகளிலும் திளைத்திருந்தார். ஒரு நாள் வெளியில் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது கௌதம புத்தருக்கு. அப்போது தனியே செல்ல முடியாதல்லவா? அதனால் இவர் அவருடைய தேரோட்டி சாந்தன் என்பவரோடு இணைந்து வெளியில் செல்லும் வாய்ப்பு கிடைக்கிறது ஒரு நாள். அவ்வாறு அவருடைய அரண்மனையை விட்டு முதன் முதலாக வெளி உலகத்தை காண்பதற்காக புறப்பட்டு செல்லுகின்றார். அவ்வாறு செல்லுகின்ற போது அவர் 4 காட்சிகளை பார்க்கின்றார். அவர் இதுவரையில் காணாத காட்சிகள் 4. அதில் என்னன்னா, ஒரு வயதான தள்ளாடு கிழவர் ஒருவரை பார்க்கின்றார். வழியில் போகின்ற வழியிலேயே தேரில் செல்லுகின்றார். தேரினை சாந்தன் என்கின்ற தேரோட்டி செலுத்தி வருகின்றார். அவ்வாறு தெருவில் செல்லுகின்ற போது, தேரோட்டி செல்லுகின்ற போது தள்ளாடி வருகின்ற ஒரு வயதான கிழவர் ஒருவரை பார்க்கின்றார். இது ஒரு காட்சி. இரண்டாவதாக அதனுடைய தெருவின் ஓரத்தில் ஒரு நோயாளி படுத்திருப்பதை பார்க்கின்றார். அந்த வயதான கிழவரை பார்க்கின்ற போதே இவர் என்ன இப்படியும் வயதாகுமா என்கின்றார். அப்பொழுது அவருடைய தேரோட்டியான சாந்தன் சொல்லுகின்றார், ஐயா, இந்த உலகில் பிறந்த அனைவருக்குமே வயதாகத்தான் செய்யும். அனைவருமே ஒரு நாள் முதுமை அடைந்துதான் தீர வேண்டும். அனைவருக்குமே முதுமை பொதுவானது, முதுமை அடைந்தே தீர்வோம் என்றார். ஓ, அப்படியா என்றபடி தேரில் அடுத்து சிறிது தூரம் செல்லுகின்றார். அப்பொழுது அங்கு அழுகி கிடக்கின்ற பிணம் ஒன்றை பார்க்கின்றார். அதே தெருவில் செல்லுகின்ற போது அழுகி கிடக்கின்ற பிணம் ஒன்றை பார்க்கின்றார். இது காட்சி 3. அடுத்தபடியாக வயதான ஒரு முனிவரை பார்க்கின்றார். காட்சி 4. இந்த 4 காட்சிகளும் இவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுகின்றது. இவர் அரண்மனை உள்ளிலேயே வாழ்ந்து வந்த காரணமாக இப்படிப்பட்ட காட்சிகளை அவர் தன்னுடைய 29வது வயது வரையில் பார்த்ததே கிடையாது. இவருக்கு இது ஆச்சரியமாக இருக்கின்றது. ஓஹோ, மனிதனுடைய வாழ்க்கையில் வயதும் நோயும் முதுமையும் இறப்பும் வருமோ, இவையெல்லாம் இருக்கிறதோ என்று யோசிக்கின்றார், எண்ண துவங்குகின்றார்.
அப்படியானால் இந்த துன்பத்திற்கான, இந்த துயரத்திற்கான, துக்கத்திற்கான காரணங்களை நாம் அறிய வேண்டும் என்று அருகில் இருக்கக்கூடிய காடுகளை நோக்கி செல்லுகின்றார். காட்டினை நோக்கி செல்லுகின்றார். ஒன்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சித்தார்த் அவர்கள் அவர் துறவரம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் செல்லவில்லை. உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஒரு மனிதனுக்கு வருகின்ற துன்பம், ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய பிறப்பு, இறப்பு, முதுமை, இவை எல்லாவற்றிற்கும் காரணம் என்ன என்பதை அறிந்து கொள்ளுகின்ற, உண்மையை அறிந்து கொள்ளுகின்ற நோக்கத்தோடு காடுகளுக்கு செல்கின்றார். காடுகளுக்கு சென்ற அவர் சுமார் 6 வருடங்கள் கடுமையான தவத்தில் இருக்கிறார். இவருடைய கடுமையான தவத்தின் காரணமாக இவரது உடல் மெலிந்து இவர் அதுவரையில் 6 வருடங்கள் மிக கடுமையான தவத்தின் காரணமாக உடல் மெலிந்து விடுகிறது. இவரது உடலில் இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் இழந்து விடுகின்றார். அதனால் இவருடைய கடுமையான தவத்தை பார்த்து அங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு 5 பேர் இவரிடத்தில் சீடர்களாக சேர்கின்றனர். இவர் அந்த சீடர்களுக்கு அங்கு சாரநாத், வாரணாசிக்கு அருகில் இருக்கக்கூடிய சாரநாத், அந்த சாரநாத் என்னுமிடத்தில் வாழ்க்கைக்கான நல்லறத்தை வழங்குகின்றார். முதன் முதலாக சாரநாத் என்றும் இடத்தில் வாழ்க்கைக்கான நல்லறத்தை தன்னை நாடி வந்த சீடர்களுக்கு இவர் வழங்குகின்றார். இதனை புத்த மதத்தில் சக்கர பிரவார்த்தனம் அல்லது அறவாளி உருட்டுதல் என்று அழைக்கின்றனர். இந்த நிகழ்ச்சியை சக்கர பிரவர்த்தனம் அல்லது அறவாளி உருட்டுதல் என்று அழைக்கின்றனர். இவ்வாறு இவர் அங்கு தவம் மேற்கொண்டிருக்கின்ற போது அவ்வழியாக ஒரு இசைக்கலைஞன் வருகின்றான். அந்த இசைக்கலைஞன் தன்னுடைய சீடர்களுக்கு, அந்த ஒரு இசைக்கலைஞனை இசை கற்றுக்கொள்வதற்காக அவரோடு சீடர்கள் வருவார்கள் அல்லவா, அந்த சீடர்களுக்கு அறிவுரையாக சொல்லிக் கொண்டு வருகின்றான். சீடர்களை, இந்த யாழில் நாணை நான் அந்த நரம்பு கருவி அது, அந்த நரம்பினை மிகவும் இறுக்கமாக நாம் இழுத்து கட்டினால் அந்த நாணானது அருந்துவிடும். அதனால் நமக்கு எந்த விதமான பயனும் இருக்காது. அடுத்ததாக நாணினை மிகவும் இறுக்கமில்லாமல் லூசாக கட்டினால் அதனை நாம் இறுக்கமில்லாமல் கட்டுகின்ற போது அதில் நல்ல இசை தராது, இசை வராது என்று கூறுகின்றார். இதை கேட்டவுடன் புத்தருக்கு ஒரு உண்மை தெரிந்தது. நாம் இத்தனை நாள் மதுவிலும் மாதுவின் மயக்கத்திலும் வாழ்ந்து விட்டோம். அந்த சுகத்தை திடீரென்று நாம் நிறுத்தினால் நாம் ஞானம் பெறாமலேயே இறந்து விடுவோம். அதனால் மிக கடுமையான தவத்திலிருந்து நாம் விடுபட்டு நாம் தவத்தினை குறைத்து கொள்ள வேண்டும். கடுமையான தவம் செய்வதை நாம் விட்டுவிட வேண்டும் என்று முடிவு செய்கிறார். பின்பு 6 வருடங்களுக்கு குளிப்பதற்காக ஒரு ஆற்றுக்கு வருகின்றார். அந்த ஆற்றில் இவர் குளிக்க இறங்குகின்ற போது அந்த ஆற்றினுடைய வேகமானது இவரை ஓரிடத்தில் நிற்க விடாமல் இழுத்து கொண்டு செல்கிறது, இழுக்கிறது. நிற்க முடியும் அவரால் அதில் நின்று குளிக்க இயலவில்லை. இதனை பார்த்து கொண்டிருந்த அருகில் இருந்த காடுகளில் மாடு மேய்த்து கொண்டிருந்த, கரையிலே மாடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு சிறுமி வருகிறார். வந்து அவரை அழைத்து அவருக்கு தான் கொண்டு வந்திருந்த உணவினை, ஏன்னா இவர் மிகவும் மிகவும் வலிமையற்ற நிலையில் இருக்கிறார் உணவு அருந்தாதன் காரணமாக, தான் கொண்டு வந்திருந்த உணவை வந்து புகட்டுகிறார். அது ஓரளவுக்கு இவருக்கு ஓரளவுக்கு என்னதான் தெம்ப கொடுக்குது, மனதைரியத்தையும் கொடுக்கிறது. பின்பு அவர் என்ன செய்கிறார் என்றால், பீகாரில் இருக்கக்கூடிய கயை என்னும் இடத்திற்கு வருகிறார். அந்த இடத்துல வந்து சுஜாதா என்கின்ற ஒரு மகளிரிடத்தில் மோர் வாங்கி அருந்துகிறார். அருந்துவிட்டு அவர் முடிவு எடுக்கிறார். நாம் ஒரு மனிதனுக்கு வருகின்ற துன்பம், பிறப்பு, இறப்பு, மூப்பு இவை பற்றி அறிந்து கொள்ளும் வரையில் நாம் இங்கேயே தங்கியிருக்க வேண்டும் என்கின்றார். அதன் பற்றி என்ன செய்கிறார்னா, ஒரு வாரம் அந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு, போதி மரம், அந்த மரம் அரச மரம் இருக்கல்லவா, அங்குதானே அவர் அங்கே இருந்தது. அந்த அரச மரத்தின் கீழ் அமர்ந்து கொண்டு இவர் ஒரு வாரம் அங்கு நடக்கின்ற ஒவ்வொன்றையும் மிக நுணுக்கமாக நுண்ணறிவோடு கவனித்துக் கொண்டு வருகின்றார். இவர் என்ன யோசிக்கிறார் என்றால், ஒரு மனிதருக்கு வருகின்ற இவையெல்லாம் என்ன காரணத்தினாக வருகின்ற, முதல் முதலாக அவருக்கு ஒரு சிறு ஞானம் பிறக்கின்றது. புரிந்துணர்வே ஞானத்தின் முதற் படிக்கல் என்று முடிவுக்கு வருகின்றார். அதாவது ஞானம் பெற வேண்டும் என்றால் ஒன்றினுடைய உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புரிந்து உணர்வே ஞானத்தினுடைய அடிப்படையானது, அடிக்கல் என்று முடிவுக்கு வருகின்றார். இந்த நிகழ்வானது புத்தருடைய 35வது வயதில் நடக்கிறது. புத்தர் தன்னுடைய 35வது வயதில்தான் ஞானம் பெற்றார். எனவே இந்த புத்தர் ஞானம் பெற்ற இடமானது புத்த கயா என்று அழைக்கப்படுகிறது. இது பீகார் மாநிலத்தில் இருக்கின்றது. அரச மரத்தின் கீழ் அமர்ந்து ஞானம் பெற்றதால் அரச மரமும் புனித மரமாக போற்றப்படுகிறது. புத்தர் தன்னுடைய 16 வயதிலேயே திருமணம் செய்து கொண்டார். அவருடைய துணைவியார் பெயர் யசோதரா. இவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது, ஒரு மகன் பிறக்கின்றார். அந்த மகனின் பெயர் ராகுலன். இவரும் பின்னாளில் புத்த பிக்குவாக மாறுகின்றார். இவர் மட்டுமல்ல, இவருடைய சிற்றன்னையார் கௌதமி அவர்களும் புத்த பிக்குவாக மாறுகின்றார். அது பின்னால் பார்க்கலாம் நாம். இந்த புத்த மதத்தினுடைய, இப்ப முன்னாடி நம்ம பார்த்திருப்போம், கிறிஸ்தவ மதத்தினுடைய புனித நூல் கிறிஸ்தவ மதத்தினுடைய புனித நூல் வந்து பைபிள். இஸ்லாம் மதத்தினுடைய புனித நூல் வந்து புனித நூல் குர்ஆன். அதுபோலவே புத்த மதத்தினுடைய புனித நூல் திரிபிடகம். இந்த திரிபிடகம் திம்மபதம் என்றும் அழைக்கப்பட்டது. இந்த திம்மபதம், இந்த திரிபிடகம் மக்கள் நடைமுறையில் வாழ்வியலில் எப்படிப்பட்ட உரைநடையில் பேசுவார்களோ அதே உரைநடையில் இந்த திம்ம நூல் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த திம்ம நூல், திம்ம மதம் திரிபிடகம் எழுதி முடிப்பதற்கு 100 வருடங்கள் பிடித்ததாம். காரணம், இது வாய்மொழியாக குருவிடமிருந்து சிஷ்யருக்கும் சிஷ்யரிடமிருந்து அப்படியே அப்படியே பரவிக்கொண்டே இருக்கும். இப்படி வாய் வழியாக 100 வருடங்கள் வரை இந்த திரிபிடகம் அழியாமல் காக்கப்பட்டிருக்கிறது. திரிபிடகம் என்ன சொல்கிறது என்றால், புத்தருடைய போதனைகள், தத்துவங்களை எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு புனித நூலாகும். இந்த புனித நூல் 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புனித நூல் 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அது என்னன்னா, சுத்த பிடகம், வினயப்படகம், தம்ம பிடகம் என்ற 3 பிரிவினை கொண்டது. அது மட்டுமல்லாது இந்த பௌத்த சமயமானது, புத்த மதமானது மகாயானம், ஹீனயானம், வஜ்ரயானம். நாம் படிக்கின்ற காலத்தில் இப்போ 10வது +2லாம் 10வது படிக்கிறதுல இருக்கு மகாயானம், ஹீனயானம். இந்த மகாயானம் ஹீனயானம் என்பது சமஸ்கிருத வார்த்தைகளாகும். பொதுவாகவே தெரியும் மகா என்றால் பெரிய. மகாயானம் என்பது என்ன அப்படின்னா பெரிய வாகனம் என்பது அதனுடைய பொருள். அடுத்து ஹீனயானம் என்பது என்னன்னா சிறிய வாகனம் என்பது பொருள். அடுத்து இதற்கு மட்டும் அல்லாது தேரவாடகம் அப்படி ஒரு இதனுடைய உட்பிரிவு இருக்கிறது. தேரவடகம் அதனுடைய உட்பிரிவு. அடுத்து வஜ்ரயானம் என்று ஒன்றும் இருக்கிறது. இந்த வஜ்ரயானம் என்பது தமிழில் தந்திரயானம் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படி பிற மதங்களைப் போலவே இதனுடைய உட்பிரிவுகள் நிறைய இருக்கின்றன. ஜென் அது ஒரு உட்பிரிவு. இவர் வாழ்ந்த காலம் கிறிஸ்து பிறப்பதற்கு 6 நூற்றாண்டுகளுக்கு முன்பே இவர். ஏன்னா கிறிஸ்து 33 ஆண்டுகள், கிபி முதலாம் நூற்றாண்டு கிபி 33 வரை வாழ்ந்ததாக வரலாறு சொல்கிறது. ஏன்னா இவர் தன்னுடைய 33வது வயதில் சிலுவையேற்றி மரணம் மேற்கொண்டார்.
அதனால் அவருக்கு முன்னாடியேயே கிறிஸ்து பிறப்பதற்கு 6 நூற்றாண்டுகள் முன்னாகவே இந்த புத்தர் வாழ்ந்து மறைந்ததாக வரலாறு சொல்லுகிறது. இவர் வாழ்ந்த காலம் கிமு 563-லிருந்து 483. இவர் புத்தர் 80 வருடங்கள் உயிர் வாழ்ந்திருக்கிறார். தன்னுடைய இறப்பை பற்றியே முன்னாடி தன்னுடைய சீடர்களுக்கு எடுத்து சொன்னவர். நாம் இதனுடைய தொடர்ச்சியாக நாளை இதனுடைய போதனைகள் என்னென்ன, புத்த மதத்தினுடைய போதனைகள் என்னென்ன, புத்தர் எவ்வாறு மரணமடைந்தார் என்பது பற்றி நாம் நாளை காணலாம். வணக்கம் நண்பர்களே, அன்பினிய நண்பர்களே, வணக்கம்.